Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
இந்த வருடம் டெங்கு காய்ச்சலால் இதுவரை 42 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 14,000 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக அமைச்சின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் டெங்கு நுளம்புகளின் பெருக்கம் தடுக்கப்படாவிட்டால் டெங்கு காய்ச்சல் துரிதமாக பரவும் அபாயம் நிலவுவதாக கொழும்பு மாநகர சபையின் பிரதம சுகாதார வைத்திய அதிகாரி பிரதீப் காரியவசம் கூறியுள்ளார். கொழும்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மாத்திரம் இந்த அச்சுறுத்தல் காணப்படுவதில்லை. டெங்கு அபாயம் காணப்படும் பல பிரதேசங்களுக்கு இன்று நியூஸ் ஃபர்ஸ்ட் விஜயம் செய்தது.
ශෝෂණය කරුවා කියලා.
கொழும்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்படுகின்ற கழிவுப் பொருட்கள் கொட்டப்படும் கொலன்னாவ பிரதேசத்தை அண்மித்த பகுதியில் வாழுகின்ற பலர் டெங்கு நோய்க்கு ஆளாகியுள்ளனர்.
எவ்வித திட்டமும் இன்றி குப்பைகளை கொட்டுகின்றனர். இங்கு நோய்களுக்கு குறைவில்லை. இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அல்லவா? யாராவது ஒரு பிள்ளை டெங்கு காய்ச்சலால் பிடிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டால் இங்கு வந்து புகை வீசிடுவர்.
බලධාරී
அதிகாரிகள் தமது லாபத்திற்காகவே செயற்படுகின்றனர். இங்கு குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுகின்ற போது அதில் நுளம்புகள் பெருகுகின்ற பாத்திரங்கள் காணப்படுகின்றன.
කුණු කොට දැන් පස් දාන්න.
இதேவேளை கொழும்பை அண்மித்த பல பகுதிகளிலும் டெங்கு நுளம்புகள் பெருகுகின்ற இடங்களை அவதானிக்க முடிந்தது.
මේ වගේ තිබුණත් ඉතින් මේවටත් ලෙඩ බෝ වෙනවනේ. ඒවට දඩ ගහන්නේ කවුද?
වල තියෙනවනේ පොඩි ගෙවල් ඔක්කොම සුද්ධ පවිත්‍ර කරලා තියාගන්න.
வீடுகளில் சிறிய அளவில் டெங்கு நுளம்பு இருந்தால் உடனடியாக அபராதம் அறவிடுகின்றனர். எனினும் இவ்வாறான பொது இடங்களில் டெங்கு நுளம்புகள் பெருகுவது குறித்து நடவடிக்கை எடுப்பதில்லை.
ඒවට මොනවද කරන්න කියන එක තමයි අපි බලන්නේ.